வணக்கம். வரிசை 1உடன் வரிசை 2இனை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. இது ஒரு TNPSC previous year question. இது சால்வ் பண்றதுக்கு முன்னாடி சில டேட்டாவை பார்க்கலாம். மொதல் டேட்டா, அலிகார் இயக்கம் 1875ல சர் சையது அகமது கான் என்பவரால் தொடங்கப்பட்டது. நவீன கல்வி முறையை முஸ்லிம்களுக்கு கற்றுத்தருவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் இது. காசிப்பூர்ல இவர் 1864ல ஒரு பள்ளி தொடங்குறாரு. அந்த பள்ளியானது 1875ல முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியா மாறுது. 1920ல அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்படுகிறது. இவர் நடத்திய தினசரி பத்திரிகை வந்து தத்திப்புல் அகலுக். இவர் என்ன சொல்றாருன்னா, இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்திய என்ற அழகிய பறவையினுடைய இரு கண்கள் போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு. தியோபந்த் இயக்கம் 1866ல தொடங்கப்பட்டது. இது தொடங்கியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முகமது குவாசிம் நானாதேவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி. இவங்க ரெண்டு பேரும் சகரன்பூர்ல ஒரு பள்ளி தொடங்குறாங்க. இந்த தியோபந்த் இயக்கம் வந்து அலிகார் இயக்கத்திற்கு நேர் எதிரானது. ஏனென்றால் இது வந்து பாரம்பரிய முறையை கடைபிடிக்கக்கூடிய ஒன்று. இதனுடைய இந்த மறுமலர்ச்சி இயக்கமானது ரெண்டு நோக்கங்களை முக்கியமாக வச்சிருக்குது. ஒன்னு, குரான் ஹதீஸ்களினுடைய தூய போதனைகளை முஸ்லிம்களிடையே பரப்புதல் ஒண்ணு. ரெண்டு வந்து புனித போர் என்று அழைக்கப்படக்கூடிய ஜிகாத்தின் உணர்வை உயிர்ப்புடன் வைத்திருத்தல். இந்த தியோபந்த் இயக்கத்தினுடைய புதிய தலைவர் வந்து மஹ்மத் உல் ஹசன். இவர் வந்து 1851ல இருந்து 1920 வரை இருக்கிறாரு. நெக்ஸ்ட் டேட்டா, முஸ்லீம் லீக் 1906ல தொடங்கப்படுது. இது இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு மாற்று அரசியல் குழுவாக டாக்காவில் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பாகும். இதுல முதல் கௌரவ தலைவர் வந்து சுல்தான் முகமது ஷா, அதாவது ஆகா கான் 3 என்று சொல்லக்கூடியவர். 1913ல முகமது அலி ஜின்னா முஸ்லீம் லீக்ல இணையறாரு. 1920 டு 30 காலகட்டத்தில் 14 அம்ச கொள்கையை வெளியிடுறாரு. 1940ல பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை வைக்கிறாரு. இப்ப நாம இதுக்கு விடையை பார்க்கலாம், அந்த கொஸ்டினுக்கான விடை. ஸோ அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான், தியோபந்த் இயக்கம் மௌலானா ஹுசைன் அகமது, முஸ்லீம் லீக் முகமது அலி ஜின்னா, முஸ்லீம் தொகுதி sir Aga Khan. So answer B. உங்களுக்கான கேள்வி, பட்டியல் 1 பட்டியல் 2ஓட பொறுத்துக்க. ஒரு பக்கம் பீகார், கான்பூர், ஜான்சி, லக்னோ, இன்னொரு பக்கம் நானா சாஹிப், பேகம் ஹசரத் மகால், கன்வர் சிங், லட்சுமி பாய் கொடுத்திருக்காங்க. இது 1857 பெருங்கலகத்தை பற்றிய ஒரு வினா. இந்த வினாவிற்கான விடையை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.